வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. தன் அன்னையின் ஆசை நிறைவேறிய சந்தோஷத்தில் மனமகிழ்வுடன் தமிழ் மணமேடையில் அமர்ந்திருக்க, மதியின் மனமோ பரணியும் தானும் ஒரே வீட்டில் வாழப்போகிறோம் என்றும் நினைக்கும் போதே வேப்பங்காயைப் போல் அவளின் மனம் கசந்தது. கார்த்திகேயன் மனமோ தன் தந்தை தடையை தாண்டி திருமணம் நடக்கப் போகிறது என்றெண்ணி சந்தோஷம் கொண்டது. இது நாள் வரை குற்ற உணர்வோடு இருந்த மகிழந்தியின் பரணி தங்கள் வீட்டில் மருமகளாகி விட்டாள் என்ற நினைப்பில் பாரம் இறங்கிய நிம்மதியில் இருந்தாள். இப்போது கிரிஜாவின் தந்தையை திருமாங்கல்யம் எடுத்துக் கொடுக்க இருவரும் அவரவர் துணைவியின் கழுத்தில் மகிழ்ச்சியுடன் முடிச்சிட்டனர். அதன் பின் நடக்க வேண்டிய சடங்குகள் அனைத்தும் வழக்கம் போல் நடக்க தன் தாத்தாவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய மகிழந்தி அவருக்கு மென்மையாக நன்றி கூறினாள். ரொம்ப நன்றி தாத்தா, இப்ப என்னோட சந்தோஷத்துக்கு முழு காரணம் நீங்க மட்டும்தான். அவரின் கரங்களை பற்றி கொண்டு கேட்க, நான் என்ன பண்ணுனேன் சொல்லு, சின்ன பொண்ணு உனக்கு தோணுன இந்த விஷயம் எனக்கு தோணலையேம்மா. உன்னோட பெரியம்மா ஆசை நிறைவேறினதுதான் என்னால சந்தோஷமா வாழ முடியும்னு சொல்லி நீ தானம்மா ஜீவாவுக்கு கட்டி வைக்க சொன்ன, அதைத்தானடா நான் இங்க பண்ணியிருக்கேன் என தன் பேத்தியின் தலையை வருடி கொடுத்தவாறு கூற, அருகில் நின்றிருந்த கார்த்திகேயனோ அதிர்ச்சியுடன் தன் மனைவியை கண்டான். மேடையில் இரண்டு ஜோடிகளும் ஒன்றாக நிற்க வந்தவர்கள் அனைவரும் வாழ்த்து கூறினர். டேய் ஜீவா, என்ன இது இப்படி ஓரமா வந்து நின்னுகிட்டு இருக்க? போடா, பரணிய கூட்டிட்டு போய் நீயும் நில்லுடா. கிரிஜா வற்புறுத்த, ஏமா விடுமா, அதான் இங்க இருக்கோம்ல, அப்புறம் என்னம்மா, ஒரு மேடையில எத்தனை பேரு தான் நிக்க முடியும் சொல்லு, போ போய் வேற வேலைய பாருமா எரிச்சலுடன் கூறிய ஜீவா தன் அன்னையை ஒரு வழியாக அனுப்பி வைத்தான். தன் அன்னை அண்ணனிடம் கேட்பதை புரிந்து கொண்ட மகிழந்தி தன் கணவனிடம் கூற, அதுக்கு என்ன, அவங்களையும் சேர்த்து நிக்க வச்சுட்டா போச்சு, இப்ப பாரு உன் மாமா என்ன பண்றான்னு என்றவாறு மணமேடையில் இருந்து இறங்கி அவர்கள் அருகில் வந்தான். என்ன மச்சான் நீங்க புது மாப்பிள்ளையா இருந்துகிட்டு இப்படி ஓரமா நிக்கிறீங்க, வாங்க முதல்ல. ஏமா தங்கச்சி நீயும் வாமா. இருவரையும் மேடைக்கு அழைத்து சென்றவன், எப்பா போட்டோகிராபர் அண்ணே, இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல எடுப்பா. தங்களை எடுத்துக்கொண்டிருந்த போட்டோகிராபரை கண்டு கூறினான். இல்ல வேண்டாம் பரவாயில்ல நான் போறேன் என்ற பரணி தயக்கத்துடன் விலக பார்க்க, என்ன பரணி நீ கொஞ்ச நேரம் இங்க நின்னா தான் என்னவா, முதல்ல நில்லு என்ற மகிழந்தி தன் அண்ணனின் அருகில் அவளை நெருங்கி நிற்க வைத்தாள். அதனை கண்ட தமிழ் அவர்கள் அருகில் வந்து, ஏ ஜீவா, பரணி கையை பிடிச்சு நில்லுடா, போட்டோக்கு நல்லா போஸ் கொடுடா. புன்னகையுடன் தன் தங்கையின் அருகில் நின்று தமிழ் நண்பன் கூற, இவர்கள் செய்யும் அட்டூழியத்தை தாங்க முடியாது நல்ல சிவம் அங்கிருந்து வெளியேறினார். பரணியின் குடும்பத்தாரும் ஜீவாவின் குடும்பத்தாரும் சந்தோஷமாக அவரவர் வேலையை செய்ய வந்தவர்களை வாழ்த்திவிட்டு சாப்பிடவென்று சென்று கொண்டிருந்ததால் கூட்டம் சற்று இல்லாமல் இருந்தது.
இங்க நம்ம போட்டோ எடுக்க போஸ்ட் கொடுக்க மட்டும் மாட்டிக்கிறாங்க, இதுல அங்க போய் கமாண்ட் அடிக்கிறது. எரிச்சலுடன் நிறைமதி தனியே புலம்பிக் கொண்டு மேடையில் ஓரமாக நின்றாள். அவளின் அருகில் வந்த சிவகுமாரின் மனைவி, என்னடி இப்படி தனியா நிக்கிற, பாரு அங்க எப்படி போட்டோ எடுக்கிறாங்கன்னு அவர்களை கண்டு உரைக்க, நான் என்ன பண்ணணும் சித்தி, அவரே அங்க போய் நிக்கிறாரு, நான் தனியா நிக்கிறேன்னு அவருக்கு கொஞ்சமாவது தோணுதா பாருங்க கோபத்துடன் புலம்பினாள். இங்க பாருடி, அவ மூத்த மருமக, ஆனா நீ இந்த வீட்டுக்கு ரெண்டாவது மருமக தான். அதுவும் இல்லாம அந்த பொண்ணு உன் புருஷன் உன் வீட்டுக்காரர் எல்லாருக்கும் அப்படி ஒரு பாசம், நீ தான் ஜாக்கிரதையா இருக்கணும் இனிமே. யாரும் இல்லாத நேரம் உனக்கு நான் நல்லா சொல்றேன், இப்ப நீ போய் அவன் கூட நில்லு, போ நின்னுக்கோ என்க தலையை மட்டும் ஆட்டிக்கொண்டு தமிழ் அன்பனின் அருகில் சென்று நின்றாள் நிறைமதி. பரணி, நீ அண்ணன் தோள் மேல கைய வச்சு போஸ் கொடு. ஜீவாண்ணா, நீங்க பரணி தோளோட சேர்த்து நில்லுங்கன்னா போஸ் கொடுங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. மச்சான், ரெண்டு பேரும் கையை கட்டிட்டு எதிர் எதிர் திரும்பி நில்லுங்க. ஜீவா, நீ பரணிய பின்னாடி நின்னு முன்னாடி அவன் கையோடு சேர்த்து பிடிச்சு போஸ் கொடு என்று மூவரும் மாறி மாறி கூறினர். பரணியோ தவிப்புடன் நிற்க அதனை உணர்ந்த ஜீவா, ஐயோ நீங்க சொல்ற போஸெல்லாம் எங்களால செய்யவே முடியாதுப்பா மெல்ல கூற, ஏண்டா செய்ய முடியாது வேகமாய் கேட்டான் தமிழ். டேய், இவ குள்ளவாத்து பாரு எவ்வளவு குள்ளமா இருக்கா, இவளால எப்படிடா என் தோள்பட்டை மேல கையை வச்சு போஸ் கொடுக்க முடியும், இதுக்கு தான் வளரணும்னு சொல்றது. பரணியை பார்த்து கிண்டலுடன் கூற அவளோ அவன் முகத்தை கண்டு முறைத்தாள். யாரு நான் குள்ளவாத்தா, நீங்க தான் லேம்ப் போஸ்ட் மாதிரி வளர்ந்துருக்கீங்க, இங்க பாருங்க உங்க தங்கச்சியும் நானும் ஒரே உயரம்தான் கோபத்துடன் கூறியவளோ மகிழந்தின் அருகில் சென்று நின்று காட்டினாள். ஓ, இதான் மோதலோட ஆரம்பிக்க காதலோ? அவர்கள் சண்டையை பார்த்து சிரித்து கொண்டு கேட்க அதன் பின்னே தன் நாக்கை கடித்துக்கொண்டு தமிழின் முகத்தை தயக்கத்துடன் கண்டாள் நிறைமதி. அப்படியா பரணி? கேலியாக மகிழ் கேட்க தவிப்புடன் இருந்த பரணியின் முகத்தில் முதல் முறை வெக்கம் வர ஆரம்பித்தது. சரி சரி நேரமாகுது, போட்டோஸ் எடுக்கலாம் மதி கூற சரி என்று தங்கள் ஜோடிகளுடன் போஸ் கொடுக்க ஆரம்பித்தனர் மற்ற இரண்டு ஜோடிகளும். பரணி மேடையை விட்டு விலகிச் செல்ல அவளுடனே கீழே வந்தவன், எங்க போற குள்ளவாத்து? மனைவியின் கரங்களை பற்றி கொண்டு கேட்க, பிளீஸ் என்னை தயவு செய்து குள்ளவாத்துன்னு கூப்பிடாதீங்க, எனக்கு பிடிக்கல, நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கேனே, என்னை விடுங்க அவனின் முகத்தை கண்டு கூறினாள். சரி எங்க இருப்பேன்னு சொல்லிட்டு போ, அப்பதான் யாராவது கேட்டா சொல்ல முடியும் என்க. வேற எங்க போக முடியும், அந்த ரூமுக்கு தான். மணமகள் அறையை காட்டி கூறியவள் திரும்பிச் செல்ல ஏதாவது வேலையை பார்க்கலாம் என்று நினைத்த ஜீவாவும் அங்கிருந்து விலகிச் சென்றான். கலையின் குடும்பம் மண்டபத்திலிருந்து அப்போதே கிளம்ப அதனை கண்ட கிரிஜா, என்னன்னா அதுக்குள்ள போறீங்க, வீட்டுக்கு வந்துட்டு நாளைக்கு போகலாம்ல, கலைக்கு ரெண்டு நாள் லீவு தானே யதார்த்தமாக கேட்க கோபமாக இருந்த கலையின் தந்தை, எதுக்கு இருக்கணும் சொல்லு, இப்ப வர இருந்தோம்னா அதுக்கு காரணம் கூட அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான். நேத்து இருந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கான்னு பாரு என் மகளை அழுது சிவந்த விழிகளுடன் இருந்த தன் மகளை காட்டினார்.
கலை, நீனாலும் அத்தை எதுக்கு இப்படி பண்ணுன்னு முடிவெடுத்துன்னு புரிஞ்சுக்கோமா. கலையின் கரங்களை பற்றி கொண்டு கிரிஜா கேட்க, அப்பா வாங்க போகலாம் என்றவளோ கிரிஜாவின் முகத்தை கூட காணாது அழுது கொண்டே செல்ல அவளின் பின்னே பெற்றவர்களும் சென்றனர். கிரிஜாவின் பெரிய அண்ணன் சிறிது நேரம் சமாதானப்படுத்தி தன் தந்தையை அழைத்துச் செல்ல, கிரிஜா என்ன பண்ற, எல்லாரையும் சீக்கிரம் சாப்பிட சொல்லுமா, வீட்டுக்கு வேற அழைச்சிட்டு போகணும்ல தன் மனைவியிடம் கூறியவர் கிரிஜாவை அங்கிருந்து அனுப்பி வைத்தார். அவள் ஏதாவது பரபரப்பாக வேலை செய்தால் இதனை மறந்து விடுவாள் என்று நினைத்தே அனுப்பி வைத்தார் வரதன். மண்டபத்தில் வாசலில் நின்று தோல்வியுற்ற கோபத்தில் தன் தம்பியுடன் பேசிக் கொண்டிருந்த நல்ல சிவம் அருகில் வந்த அவரின் சொந்தக்காரர் ஒருத்தர், என்னென்ன இது, நீங்க இவ்வளவு பெரிய மனுஷன், உங்களை போய் இப்படி வாசப்படியில் நிக்க வச்சுட்டாங்களே கிண்டலுடன் கேட்டார். டேய், நான் எங்க நின்னா உனக்கு என்னடா, வந்தையா சாப்பிட்டையா, பின்னாடி நம்ம ஆளுக கொடுக்குற சரக்கு பட்டில வாங்கினியா, போன மானுக்கிட்டு இரு சரியா? ஏற்கனவே கடுப்பில் இருக்க இதில் வந்தவனும் ஏற்றிவிட மேலும் கோபத்துடன் கத்தினார். இப்ப என்ன நடந்ததுன்னு இப்படி கோவிச்சுக்கிறீங்க? ஆனாலும் பாருங்கள் என்ன, உங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க உங்க காசுலயே ஓ அவங்க இன்னொரு பையன் கல்யாணத்தையும் முடிச்சுட்டாங்க. ஏய் உன்ன நல்ல சிவம் அடிக்க வர்ற கைவோங்க தன் அண்ணனை பற்றி தடுத்த சிவகுமார் வந்தவனை அனுப்பி வைத்தான். அண்ணே, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை தானே பாக்குறாங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அண்ணே, இதுக்கு மேல நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. சிவகுமார் தன் அண்ணனிடம் கூற தன் கணவனை தேடி வந்தார் பாரிஜாதம். ஏங்க நீங்க இங்கதான் இருக்கீங்களா? உங்களை தேடிக்கிட்டு தான் இருந்தேன், வந்து சாப்பிடுங்க, வீட்டுக்கு போறோம், மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிட்டு போகணும்ல. அடியே இப்பதான் ஒருத்தன் போனா, இதுல நீ வேறயா, போ போய் நல்லா கொட்டிக்கோ எரிச்சலுடன் கத்த இந்த மனுஷனுக்கு திடீர்னு என்னதான் வந்ததோ புலம்பியவாறு அங்கிருந்து சென்றார் பாரிஜாதம். எப்படி இருந்த என்ன இன்னைக்கு எப்படி கொண்டு வந்து நிக்க வச்சுட்டான்னு பாரு, விட்டா கையில ஒரு பொம்மை ட்ரெஸ்ஸ கொடுத்து போட்டுட்டு ஆட சொல்லுவாங்க போலயே தன் தம்பியிடம் கத்த அவரோ அதனை எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்தார். விடமாட்டேன், கல்யாணம் வேணா நல்லபடியில முடியலாம், ஆனா அந்த பொண்ணு என் வீட்டுல எப்படி வாழ்ந்துருவான்னு நான் பாத்துடுறேன் மனதிற்குள் வன்மத்துடன் நினைத்து கொண்டு நின்றார். தன் மகனுக்கு தன்னை பற்றி தெரிந்துவிட்டது என்றும் அவர் இன்னும் அறியாமல் இருந்தார். இப்போதே தனக்கு இந்த நிலை வந்திருக்க இதைவிட மேலும் தன் மருமகளால் அனுபவிப்போம் என்பதையும் அவர் அறியவில்லை. ஊரில் இருப்பவர்கள் மற்றும் சொந்தங்கள் அனைவரும் வாழ்த்தி கூறிவிட்டு உணவருந்தி செல்ல மணமக்கள் உணவருந்தி முடித்ததால் வீட்டுக்கு அழைத்துச் செல்லலாம் என்று நினைத்தனர். கார்த்திகேயன் தமிழ் இருவரும் தங்களின் மனைவியை அழைத்துக் கொண்டு உணவருந்த செல்ல பரணியை காணாது ஜீவாவை ஒவ்வொருத்தவரும் மாறி மாறி கேட்டுக்கொண்டிருந்தனர். ஜீவா, எங்கடா மருமக, நீ மட்டும் இருக்க, போ போய் அவளை கூட்டிட்டு சாப்பிட வாடா, அப்பதான் நம்ம வீட்டுக்கு கிளம்ப முடியும் ஆதிநாதன் கூற, பெரியப்பா, உங்களோட சேர்த்து குறைஞ்சது இருபது பேருக்கு மேல கேட்டுட்டீங்க. அவ எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கா. சரி, நான் போய் அவளை கூட்டிட்டு சாப்பிட போறேன் என்றவாறு அங்கிருந்து நகர்ந்தவன் மணமகள் அறை அருகே வர பரணியின் விசும்பல் சத்தம் வெளியே கேட்டது. ஏய், எதுக்கிட்டே இப்படி அழுதுகிட்டு இருக்க? என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும், ராகினி உரைக்க. ஆமாடி, எங்களுக்கும் புரியுது, உனக்கும் உங்க தமிழத்தான் தான் பிடிக்கும்னு. ஆனா விதி உன்னை அவங்க அண்ணன் கூட சேர்த்து வச்சிருச்சு. உன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு எங்களால புரிஞ்சுக்க முடியுது பரணி என்ற காவேரி பரணியின் மனதில் என்ன இருக்கிறது என்பது தெரியாமலே அவளாக கூறினாள். பரணியோ அழுது கொண்டு அமைதியாகவே இருக்க அவர்கள் இருவரும் இன்னும் ஏதேதோ பேச தன்னுயிர் தோழிகளையே தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற தவிப்பில் மேலும் கரைந்தாள். அவர்கள் பேசுவது வெளியே கேட்டுக்கொண்டிருந்த ஜீவா தான் அவசரப்பட்டு விட்டோமோ என்றே எண்ணினான். பரணிக்கு தன்னை பிடிக்காது என்பது சிறு வயதிலிருந்து அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் தமிழை அவளுக்கு பிடிக்கும் என்று அவளின் தோழிகள் கூறுவதன் அர்த்தம் என்ன என்பதுதான் புரியாது நின்றான். ஏதாவது பேசு பரணி, நீ இப்படியே இருந்தா என்ன அர்த்தம் சொல்லு, ராகினி கேட்க தன் தோழியை வெற்று புன்னகை ஒன்றை பார்த்து வீசினாள் பரணிச்சந்திரா. அவர்கள் இருக்கும் அறை கதவினை வேணுமென்றே தட்டாமல் வேகமாய் திறக்க ஜீவாவை கண்ட மூவரும் எழுந்து நின்றனர். ஒரு நொடி தான் பரணியின் விழிகளை கண்டான். அதற்குள் அவள் மறுபுறம் திரும்பி தன் கண்ணீரை துடைத்துக் கொள்ள அவள் விழிகளில் கண்ட தவிப்பு குழப்பம் அனைத்தையும் நன்கு அறிந்தான். முதலில் அவளின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை தான் அறிய வேண்டுமென நினைத்தான். ஹோ, ஏதோ பேசிட்டு இருக்கும்போது நான் தொந்தரவு பண்ணி நல்ல காரியம் பண்ணிட்டேன் போல. நல்ல காரியம்மா? காவேரி புரியாமல் கேட்க, நீ அப்புறம் யோசி, முதல்ல உன் ஃப்ரெண்டை சாப்பிட கூப்பிட்டாங்க, நேரமாச்சான், கூட்டிட்டு வா, பரணி திரும்பி நின்றதால் காவேரியிடம் கூறினான். ஹலோ மாமா, அவ எங்க ஃப்ரெண்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இனிமே அவ உங்களோட பொண்டாட்டி, அதனால அவளை நீங்களே கூட்டிட்டு போங்க, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட போறோம்ப்பா. அது சரிதான். ஆமா, நீ சாப்பிட்டையோ மொய் செஞ்சிட்டியோ? கிண்டலுடன் காவேரி கண்டு கேட்க அவனை கண்டு முறைத்தவள், முதல்ல நீங்க உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு போங்க, எங்களுக்கு தெரியும் மொய் செய்ய என்றவாறு பரணியை கரங்களை பற்றி இழுத்து அவளை நோக்கி தள்ளினான். காவேரி தள்ளினாலும் சுதாரித்து நின்ற பரணி அவளின் முகத்தை காண, நீ ஊருக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன். காவேரியிடம் தன் விரல் நீட்டி எச்சரிக்க, என்னது வச்சுக்கிறீங்களா? இனிமே அந்த உரிமையெல்லாம் உங்களுக்கு இல்ல என்க. அதே நேரம் கிரிஜா ஜீவாவையும் பரணியையும் அழைக்க மனைவியை அழைத்து கொண்டு சென்றான் ஜீவரஞ்சன். உணவருந்து இடத்திலும் போட்டோ எடுக்கும் தொல்லை கார்த்தி மற்றும் தமிழின் செயலால் ஜீவாவிற்கும் பரணிக்கும் நடக்க அமைதியாகவே அதனை இருவரும் செய்தனர். அதன் பின் நேரம் செல்ல மண்டபத்திலிருந்து கிளம்ப, சமந்தி முதல்ல நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோமே, பாரிஜாதத்தினை கண்டு கிரிஜா கேட்க அவரும் சரி என்று சம்மதம் கூறினார்.
போச்சா, இப்பவே உரிமை கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க, இனிமே நமக்கு மரியாதை கிடைச்ச மாதிரிதான் மனதிற்குள் நினைத்து கொண்ட நல்ல சிவம் தன் தம்பியுடன் மண்டபத்திலிருந்து தன் வீட்டிற்கு கிளம்பினார். மூன்று ஜோடிகளையும் முதலில் தன் வீட்டுக்கு அழைத்து வந்த கிரிஜா அவர்களுக்கு தன் கையாலே ஆரத்தி எடுத்து உள்ளே வரவேற்றார். இனிமேல் தான் இந்த வீட்டின் மருமகள் என்ற நினைப்புடன் தமிழின் கரங்களை பற்றி கொண்டு வலது காலினை எடுத்து வைத்து நிறைமதி உள்ளே நுழைந்தாள். தன் அத்தையின் ஆசையான தான் இந்த வீட்டின் மருமகளாக வேண்டும் என்ற நினைப்பு மட்டும் மனதில் இருக்க, அதை தான் இன்று நிறைவேற்றி விட்டுறோம் என்ற எண்ணத்துடன் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்தாள் பரணிச்சந்திரா. தான் வளர்ந்த வீட்டில் தன்னவனுடன் முதல் முறையாக அவன் இந்த வீட்டு மருமகன் என்ற உரிமையுடன் கார்த்திகேயன் கரம் பற்றி உள்ளே அழைத்து வந்தாள் மகிழந்தி. அதன் பின் பூஜை அறை சென்று மருமகள் இருவரையும் விளக்கேற்ற கூற வேண்டிக் கொண்டு அவர்கள் கூறியதை மதி பரணி இருவரும் ஒன்றாக செய்தனர். பால் பழம் கொடுத்து தங்கள் ஜோடிகளுடன் பகிர்ந்து உண்ணக்கூற, அதன் பின் குடத்து நீரில் மோதிரம் போட்டு எடுப்பது, இருவரின் தலையில் மாறி மாறி உடை இருக்கும் அப்பளத்தை உடைப்பதென்று சிறு சிறு விளையாட்டுகள் போன்று சடங்குகள் நடந்தனர். நேரம் செல்ல மகிழந்தியை தன்னவனுடன் புகுந்த வீடு செல்ல கிளம்ப, மதியும் தன்னவனுடன் மறுவீடு கிளம்ப இரண்டு ஜோடிகளையும் அழைத்து கொண்டு சிவகுமாரின் மனைவி மற்றும் மதியின் சொந்தங்கள் அந்த வீட்டிலிருந்து கிளம்பினர். இப்போது பரணியின் குடும்பத்தாரும் ஜீவாவின் குடும்பத்தாரும் மட்டுமே இருக்க, திடீரென்று பரணியின் திருமணம் முடிந்ததால் தன் மகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அனைவரிடமும் பேச ஆரம்பித்தார் தர்மேந்திரன். நன்றி.